அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற விஷயம், நீங்கள் திருமணம் செய்ய போகும் இடத்தில் அந்த வரக்கூடிய களத்திரத்தின் உடன்பிறப்புகள் ஆணும் பெண்ணும் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்கக்கூடிய அமைப்புல பெண் மட்டும் சிலர் வந்து இருந்தாக்கா சொத்துக்காக பெண்ணை மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது சிலருக்கு உண்டு. இல்லை அப்படிலாம் இல்லை, இவங்களுக்கு வந்து ஆணும் இருக்கும் பெண்ணும் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் இவங்களுக்கு திருமண பந்தம் அமையும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு சின்ன ஒரு காணொளி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல குடும்ப வாழ்க்கையில அது ஆண் இருந்தாலும் சரி பெண் இருந்தாலும் சரி உடன்பிறப்புகள் இருக்குது, இல்லை சொத்து வருது வரல, முதல்ல சந்தோஷமா வாழணும் சார். திருமண பந்தத்துல குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையுடன் நல்லா சந்தோஷ வாழ்வு கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் அதிகம். என்னதான் சொத்து இருந்தாலும் சண்டை கட்டிட்டு இருந்தா அதுல வந்து ஒரு சிறப்பான அமைப்பு இருக்காது. அந்த ஒற்றுமையுடன் சாந்தமாக குடும்பத்தை நடத்தக்கூடிய பரிகாரமும் இதுல அதற்குரிய சிறப்பான ஒரு ஸ்தலமும் சொல்லப்படும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலில் விரவிக்கும் முந்தன்னோடு குற்றமே யாவாம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணமே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். உலகெங்கும் இருந்து நம்முடைய காணொலியை சிறப்பாக தொடர்ந்து கண்டுகளித்து நமக்கு பேராதரவு நல்கி கொண்டிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவியின் தனித்துவமான நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இப்போ 12 லக்னத்துக்கு நம்ம பார்த்தரலாம். அவர்களுக்கு அமையக்கூடிய களத்திரத்தின் உடன்பிறப்பு ஆண் பெண் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு முதல்ல எடுத்தோம்னா மேச லக்னம். இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன், இந்த மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் இந்த மீன ராசியிலோ, இது வந்து ஜோதிடம் தெரியாதவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பார்த்தோன்னா அவங்க ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சு பார்த்தா புரியணுங்கிறதுக்காக உங்களுக்கு இப்படி பேசிக்ல இருந்து 12 லக்னத்துக்கும் தனித்தனியாவே போட்டுடலாம். இதை ரூலா சொல்லிட்டு போயிடலாம். ரூலா சொன்னோம்னாக்கா ஜோதிடம் தெரியாத நபர்களை அதை வந்து அவர்களுக்கு புரியாத தன்மை என்பது இருப்பதால் நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் இது நிறைய வந்து இதை வந்து எங்க இந்த போர்டில் போட்டு எடுக்கிறது அவங்க அப்படியே வச்சு அவங்களோட ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்துக்கிறதுக்கு வசதியா இருக்குதுன்னு சொல்றதுனால இந்த அமைப்புல போடுறோம். அப்போ மேச லக்னத்திற்கு சுக்கிரன் இந்த மீன ராசியிலோ, சுக்கிரன் ரிஷப ராசியிலோ, துலாம் ராசியிலோ இந்த அமைப்பில் இருந்தால் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது அந்த களத்திரத்துடன் உடன்பிறப்பு என்பது அவர்கள் வீட்டில் ஆணும் இருக்கும். ஆண் பெண் இருவரும் இருக்கக்கூடிய இடத்தில் இந்த மேச லக்னத்திற்கு திருமண பந்தம் என்பது அமையும். நீங்க இதை வந்து பொருத்தத்திலையும் வந்து இந்த உடன்பிறப்புகளை அனுசரிச்சு அதை வந்து பொருத்தம் போடுறப்பையும் இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கொள்வது சிறப்பு. அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா இது போன்ற விருச்சிக லக்னத்திற்கு இந்த சுக்கிரன் இந்த ரிஷப ராசியிலோ அல்லது மீன ராசியிலோ சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கும் களத்திரத்தின் உடன்பிறப்பு இருபாலரும் உண்டு. அடுத்தது இந்த ரிஷப லக்ன ஜாதகம். ரிஷப லக்னத்திற்கு இந்த மூன்று வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால், இந்த மூன்று வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால் இந்த ரிஷப லக்ன நபர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் என்பது உடன்பிறப்பு ஆணாகவும் இருக்கும் பெண்ணும் இருக்கும். உடன் பிறந்தவர் ஆண் கட்டா ஒரு பெண், இப்ப ரிஷப லக்ன ஜாதகம் ஒரு ஆணு, அவருக்கு திருமணம் செய்யறோம் அப்படின்னாக்கா அந்த அவருக்கு ஒரு மனைவிக்கு கூட பிறந்த மச்சனன் இருக்கக்கூடிய வீட்டுல தான் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த அமைப்புல இந்த துலா லக்ன நபர்களுக்கும் செவ்வாய் இரண்டாம் இடத்திலோ நான்காம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ செவ்வாய் பகவான் இருந்தால் மச்சினன் இருக்கக்கூடிய இடத்தில்தான் பெண் அமையக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இதே ஒரு பெண் ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில் தன் கணவனுடன் உடன் பிறந்த சகோதரி இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த அமைப்பில் இருக்கிறவர்களுக்கு உண்டு. பொதுவா இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்க உங்களோட திருமணம் ஆயிருச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய வரவு செலவுகளை, உங்களுடைய பண வரவுகளை உங்களுடைய மனைவி கைக்கு கொடுத்து வாங்கினீங்கன்னா தான் வருமானம் என்பது சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த துலா லக்ன நபர்களுக்கு உண்டு.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மிதுன லக்னம். ஒரு ஜாதகர் மிதுன லக்னத்தில் ஆணோ பெண்ணோ பிறந்திருந்தால் அந்த ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் குரு பகவான், 7ஆம் இடத்தில் குரு பகவான், 10ஆம் இடத்தில் குரு பகவான் இந்த அமைப்பில் இருந்தால் அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையில் துணையனுடைய வீட்டில் ஆணும் இருக்கும் பெண்ணும் இருக்கும். அதே போல இந்த மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இந்த மிதுன லக்னத்துக்கு கடகத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களுக்கு திருமண பந்தத்தில் நீங்க வந்து பொருத்தம் போடும்போது இதற்கு ஏற்ற ஒரு கவனமா பார்த்து தான் கிரக ரீதியான பொருத்தங்களை மிக கவனமாக அனுசரித்து போட வேண்டும். அப்படி இல்லைனாக்கா திருமணத்தில் சில பிரச்சனைகளை அசௌகரியங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மிதுன லக்னத்திற்கு இந்த குரு பகவான் கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. அதாவது ஃபர்ஸ்ட் ரூல் வந்து மிதுன லக்னத்துக்கு கடகத்துல குரு, தனுசுல குரு, மீனத்துல குரு இருந்தா அவர்கள் வாழ்க்கை துணை வழியில் ஆணும் இருக்கும் பெண்ணும் இருக்குங்கிறது ஒரு ரூல். இப்ப ரெண்டாவது ரூல், இந்த மிதுன லக்னத்திற்கு பொதுவாக இந்த ரெண்டாம் இடத்துல இப்படி குரு பகவான் கடகராசியில இருந்தால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் சில அசௌகரியங்கள் பிரச்சனைகள் உண்டு. பொதுவாகவே வந்து இந்த மிதுன லக்ன ஜாதகம் அப்படின்னாவே இந்த கிரக நிலைகள் மற்ற கிரக நிலைகளை விட்டுட்டு மிதுன லக்னத்திற்குன்னு ஒரு பலன் எடுத்தீங்கன்னாவே இவர்களுக்கு திருமண நேரத்தில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவோ, ஒரு விபத்தோ, ஒரு கலகமோ, ஒரு பிரச்சனையோ, இல்ல கடன் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மிதுன லக்னத்திற்கு திருமண டைம்ல பொதுவா உண்டு. அதே போல இந்த மிதுன லக்னத்திற்கு ஆஃப்டர் மேரேஜ் தான் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த மிதுன லக்னத்துக்கு திருமணத்திற்கு பிறகு வருமான நிலைகளில் நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மிதுன லக்னத்திற்கு உண்டு. அடுத்தது இந்த கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு இந்த 4ஆம் இடத்தில் குரு பகவானோ, 7ஆம் இடத்தில் குரு பகவானோ, 11ஆம் இடத்தில் குரு பகவானோ இருந்தால் திருமணம் செய்யக்கூடிய இடத்தில் ஆணும் உண்டு பெண்ணும் உண்டு அப்படிங்கிறது ரூலு. இந்த கன்னி லக்னத்திற்கு ஒரு அமைப்பு அப்படின்னாக்கா இந்த கன்னி லக்னத்திற்கு திருமணம் ஆகும்போது அவரின் நெருங்கிய உறவினர் ஒருவர் வீட்டில் கன்சீவா கர்ப்பமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஒரு டெலிவரி பக்கமா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இல்ல கன்சீவா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இவர் தாலி கட்டுறப்போ இந்த மணமேடைக்கு அருகாமையில் மண்டபத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஒரு நெருங்கிய உறவு கர்ப்பமாக அந்த திருமணத்திற்கு வரக்கூடிய அமைப்பு என்பது இந்த கன்னி லக்ன நபர்களுக்கு பொதுவாகவே உண்டு.
அதே போல இந்த கன்னி லக்ன நபர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா திருமண நேரத்தில் நீங்கள் கட்டாயம் ஏதாவது ஒரு கர்மகாரியம் நடைபெறக்கூடிய சூழ்நிலை என்பது இந்த கன்னி லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு உண்டு. எனவே அது சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனமாக இருந்து கொள்வது இந்த கன்னி லக்ன நபர்களுக்கு திருமண காலத்தில் சிறப்பு. அப்போ கடக லக்னம், கடக லக்னத்திற்கு சனி பகவான் இந்த பாவத்திலோ அல்லது ஏழாம் பாவத்தில் ஆட்சியாக இருப்பதோ அல்லது எட்டாம் பாவத்தில் இந்த அமைப்பில் இருப்பதோ இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் திருமண பந்தம் அப்படிங்கிறது வந்து ஆணும் இருக்கக்கூடிய அமைப்பு பெண்ணும் இருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வரக்கூடிய கலத்தரம் என்பது அவர்களுடைய வீட்டுல ஆணும் இருக்கக்கூடிய அமைப்பு பெண்ணும் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு வந்து உண்டு. பொதுவா இந்த கடகலக்ன நபர்களுக்கு பக்கத்து வீட்டுல ஏதாவது தொந்தரவு வரக்கூடிய அமைப்பு என்பது கடகம் அப்படின்னாவே பக்கத்து வீட்டில் ஏதாவது தொந்தரவு வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கை துணையனுடைய மனைவி பேர்ல சொத்து வாங்குறது, கணவர் பேர்ல சொத்து வாங்குறது, கூட்டா சொத்து வாங்குறது, ரெண்டு பேர் பேர்லயும் சொத்து இருக்கிறது, இது போன்ற அமைப்பு அப்படிங்கிறது இந்த கடகலக்ன நபர்களுக்கு உண்டு. பொதுவாக இந்த கடகலக்னம் இந்த எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சற்று கலத்தர தோஷம் என்பதும் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் இவர்கள் அந்த கலத்தர தோஷம் நீங்கக்கூடிய பரிகாரங்களையும் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல பொதுவாக இந்த கடக லக்னத்தை பொறுத்தவரை இவருக்கு வரக்கூடிய கலத்தரம் என்பது குடும்பத்துடன் ஒத்துப்போகாத ஆரம்ப காலங்களில் சற்று சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது, அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், வருமான ரீதியாக இருக்கலாம், பணம் சம்பந்தப்பட்ட ரீதியாக இருக்கலாம், பேச்சு பிடிக்காம இருக்கலாம். இந்த மாதிரி தன்மைகள்ல இந்த கடக லக்னத்திற்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஆரம்ப காலத்தில் சண்டை சச்சரவுகளுடன் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த கடக லக்னத்திற்கு உண்டு. அடுத்தது சிம்ம லக்னம்.
இந்த சிம்ம லக்னத்திற்கு சிம்மத்திற்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா துலாம் ராசியில் சனி பகவான் இருப்பது, மகர ராசியில் சனி பகவான் இருப்பது, கும்ப ராசியில் சனி பகவான் இருப்பது, இந்த அமைப்பில் இருந்தால் உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை இருபாலரும் இருக்கக்கூடிய இடத்துலதான் ஆணா இருந்தா பெண் அமையும், பெண்ணா இருந்தா ஆண் அமையும். அதே போல இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை திருமணம் அப்படின்னு பார்க்கிறப்ப பல்வேறு சூட்சுமங்கள் உண்டு. திருமணம் முடிந்தவுடன் நகை வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பதும், திருமணம் முடிஞ்ச உடனே ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள்ளேயே கொண்டு போய் நகை அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலை என்பதும் இவர்களுக்கு இந்த சிம்ம லக்ன நபர்களுக்கு இது வந்து இந்த அமைப்பு இருக்கணும்னே இல்லை, சிம்ம லக்னமாவே இருந்தாவே போதும். ஃபர்ஸ்ட் சொன்ன ரூலு, சிம்ம லக்னத்துக்கு இந்த துலாம் ராசியிலையோ மகரத்திலேயோ கும்பத்திலேயோ சனி இருந்தா உடன்பிறப்பு இருக்கக்கூடிய பெண் இருந்தால் ஆணும் இருக்கக்கூடிய கலத்திரம் தான் அமையுங்கிறது ஒரு ரூல். அடுத்தது இதெல்லாம் மறந்துடுறோம், வெறும் சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு பலன் சொல்லுங்க சார் அப்படின்னாக்கா, திருமணம் முடிந்த வெகு சீக்கிரமே நகையை அடமானம் வைக்கக்கூடிய அமைப்பு என்பது பெரும்பாலான நபர்களுக்கு உண்டு. அதே போல திடீர் திருமணமாக அமையக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அதே போல இவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய காலகட்டத்துல இவங்க பக்கத்துல நெருங்கின அமைப்புல ஒரு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு உண்டு. அடுத்தது மேச, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாமுக்கும் பார்த்துட்டோம், விருச்சிகத்துக்கும் பார்த்துட்டோம். இப்போ தனுசு லக்னம். ஒரு தனுசு லக்ன ஜாதகம் இருந்துச்சு அப்படின்னாக்கா புதன் இந்த வீட்டிலோ அல்லது புதன் இந்த வீட்டிலேயோ இருந்துச்சு அப்படின்னாக்கா இவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை என்பது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆணும் ஒரு ஆண் ஜாதகமாக இருந்துச்சுன்னா அவருக்கு அமையக்கூடிய பெண் வந்து உடன்பிறப்பு ஆண் வாரிசு இருக்கக்கூடிய இடத்துல வந்து இவர்களுக்கு வந்து வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அதே போல இந்த தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரூலு. இதுக்கு அடுத்தது இந்த தனுசு லக்னம் அப்படின்னாவே திருமண காலத்தில் ஒரு பொருளாதார வகையில் ஒரு கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
பெருசா வாக்குறுதி கொடுத்து பணம் பெரட்டிடலாம் அப்படின்னு சொல்லி திருமணம் சம்பந்தப்பட்ட கமிட்மெண்ட்ஸை அதிகமா வச்சுக்கூடாது. பொருளாதார வகையில் ஒரு அவமானம் பிரச்சனையோ அல்லது ஏதாவது திருமணத்து டைம்ல இவங்களுக்கு ஒரு மன பாதிப்பு ஏற்படக்கூடிய, ஒரு அவமானம் ஏற்படக்கூடிய, ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. அதே போல இந்த தனுசு லக்ன ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அமையக்கூடிய கணவரோ அல்லது ஒரு பெண்ணாக இருந்தால், இந்த தனுசு லக்னம் பெண்ணா இருந்தால் அவருக்கு அமையக்கூடிய கணவர் ஆண் ஜாதகத்திலோ, ஒரு ஆணாக இருந்தால் அவருக்கு அமையக்கூடிய ஒரு பெண் ஜாதகத்தில் இவங்களோட வாழ்க்கை துணையில் வழியில் தனுசு லக்னம் அப்படின்னாவே இவங்களோட வாழ்க்கை துணையில் திருமணம் அமையக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து அந்த வாழ்க்கை துணை வகையில் ஆயுள் குறைபாடு, சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க, ஒரு குழந்தை சின்னதுலேயே இறந்துருச்சு, இல்ல அவங்க ஃபேமிலியில ஒருத்தர் சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு என்பது இந்த தனுசு லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு உண்டு. அதுவும் இந்த தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இன்னும் முக்கியமா ட்ரிங்க்ஸ் அடிச்சு ட்ரிங்க்ஸ்னால உடல் பாதித்து இறந்துட்டாரு, ட்ரிங்க்ஸ்ல போய் ஒரு குளிக்க போய் தண்ணியில இறந்துட்டாரு, திடீர்னு இறந்துட்டாரு, ட்ரிங்க்ஸ் அடிச்சு அதனால ஒரு பாதிப்பு, ஒரு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு போய் குளிச்சு அதுல தண்ணியில போயிட்டாரு, ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு போய் அதனால பாதிப்பு ஏற்பட்டு ஒரு இழப்பு அப்படின்னு சந்தித்த குடும்பமாக இந்த தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அமையக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது மகர லக்னம். மகர லக்னத்திற்கு சந்திரன் இந்த வீட்டிலோ அல்லது ரிஷபராசியாகவோ இருந்தால் இவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை உடன்பிறப்பு ஆணும் உண்டு பெண்ணும் உண்டு அப்படிங்கிறது இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து தாராளமா எடுத்துக்கலாம். அதே போல இந்த மகர லக்னத்துக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இவர்களுக்கும் திருமண நேரத்தில் ஏதாவது ஒரு பணப்பிரச்சனை அல்லது ஒரு அவமானங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மகர லக்னத்திற்கும் உண்டு. அதுக்கு இந்த ஏழுல சந்திரன் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏழுல சந்திரன் மகர லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சந்திரனோ அஞ்சாம் இடத்துல சந்திரனோ இருந்தா அமையக்கூடிய மனைவி ஆணும் உண்டு, மனைவி வழியில் ஆணும் உண்டு பெண்ணும் உண்டு அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்தது மகர லக்னத்திற்கு மட்டும் ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட இந்த அமைப்பெல்லாம் இல்லை. மகர லக்னம் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னம்னாக்கா, இவர்களுக்கு அமையக்கூடிய களத்திரத்தின் வழியில் அவங்க வழியில ஒரு உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது மனைவி வேலைக்கு போற நபரா இருப்பாரு, மனைவி ஆசிரியராக இருக்கக்கூடிய அமைப்பு, இல்ல மனைவியே ஆசிரியராக இருக்கக்கூடிய அமைப்பு, மனைவி வழியில் ஆசிரியர் அல்லது மனைவியே ஆசிரியரா இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இவங்களுக்கு அமையக்கூடிய களத்திரம் திருமணம் எங்க நடக்கும் அப்படின்னாக்கா, அவங்க ஒரு ஆண் ஜாதகம், மகர லக்னம் ஒரு ஆண் ஜாதகம், அவருக்கு அமையக்கூடிய கலத்தரம் வீட்டின் அருகாமையிலேயே நெருங்கின அமைப்புல ஒரு கோவில் இருக்கும். இது உடனே 4 சந்து சல்லி அரை கிலோமீட்டர்ல ஒரு கோயில் இருக்குது சார், போற வழியில ஒரு கோயில் இருக்குது சார் அப்படிங்கிறதெல்லாம் இது பொருந்தாது. கோயில் இருக்குது, 2-3 பில்டிங் தள்ளி வீடு, அந்த இவங்க வீட்டுக்கு திருமண முக்கிலேயே கோயில் அப்படின்னு ஒரு கோவில் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய அமைப்பில் இவர்களுக்கு பெண் அமையக்கூடிய அமைப்பு என்பது இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உண்டு. அடுத்தது கும்பலக்னம். கும்பலக்னத்துல பிறந்தவங்க சித்திரை மாதத்திலோ ஆவணி மாதத்திலோ பிறந்திருந்தால் அவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வழியில் ஆணும் உண்டு பெண்ணும் உண்டு அப்படிங்கிற அமைப்பு வந்து நீங்க வந்து தாராளமா சொல்லலாம். ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய அமைப்புல தான் இவர்களுக்கு வந்து திருமண பந்தம் அப்படிங்கிறது நடக்கும். அதே போல இவர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கிறது வந்து திருமண காலத்தில் ஏதாவது ஒரு கடன் வாங்க வேண்டியது அவசியம். கடன் வைத்து கடன் வாங்கி திருமணம் செய்வது அப்படிங்கிறது இந்த கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் இங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சூரியன் இந்த ரெண்டு வீட்டுல இருந்துச்சுனாக்கா உடன்பிறப்பு மனைவியோட கூட பிறந்தவங்க ஆணும் இருக்காங்க பெண்ணும் இருக்காங்கன்னு சொல்றோம். வெறும் கும்பலக்னம் சார். கும்பலக்னம் அப்படின்னாலே திருமண டைம்ல வந்து ஏதாவது ஒரு கடன் வாங்கி திருமணத்தை நடத்தி கொள்வது சிறப்பு. இந்த கும்பலக்ன நபர்களுக்கு திருமண காலத்தில் அவரோட திருமணத்திற்கு ஏதாவது ஒரு விஐபி பர்சன் வரக்கூடிய அமைப்பு, அரசியல்வாதியோ ஏதாவது ஒரு விஐபியா இருக்கக்கூடிய நபர்கள் அந்த திருமணத்திற்கு வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல இந்த கும்பலக்ன ஜாதகத்தை பொறுத்தவரை பிரம்ம முகூர்த்தத்துல திருமணம் வைக்கிறேன், கோயில்ல வைக்கிறேன், அதனால டைம் பார்க்காம வைக்கிறேன் அப்படின்லாம் இல்லாம 6 மணிக்கு மேலதான் சூரிய உதயத்திற்கு பிறகு இந்த கும்பலக்னத்திற்கு திருமணம் செய்வது என்பது சிறப்பாக இருக்கும். இது வந்து இப்ப 12 லக்னங்களுக்கும் நாம வந்து சொல்லிட்டோம். இதுல பொதுவா நமக்கு இது வந்து ஒரு கூட பிறந்தவங்க ஆணும் பெண்ணும் இருக்கக்கூடிய அமைப்புக்கு ரூல் சொல்லிட்டோம். குடும்ப வாழ்க்கை நல்ல நிலையில சாந்தமா இருக்கணும் சார். கொஞ்சம் திருமண பொருத்தம் போட்டதுல கொஞ்சம் முன்ன பின்ன பிரச்சனை இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கும் கிரக ரீதியாக பார்க்காம நட்சத்திர ரீதியாக மட்டும் பார்த்து அப்போ எதுக்கு செலவு, அப்படியே ரெடி ரெக்கரன்ஸு நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்டோம் சார், புரோக்கர் சொன்னார் சார், இல்லை பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டோம் சார், நல்லா தான் இருக்குதுன்னு சொன்னார், நட்சத்திர பொருத்தம் தான் பார்த்தோம், இப்போ தான் இதெல்லாம் கிரக பொருத்தங்கிறாங்க, அதுங்கிறாங்க இதுங்கிறாங்க, யூடியூப்பில் ஏகப்பட்டது வருது, ஒன்றுமே புரியல சார், அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், ஒரு நிம்மதித்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் சிலாக்கல் தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்திற்கு அருகாமையில் திருப்பனந்தாள் அங்க வந்து sundareshwarar கோயில் அப்படிங்கிறது உண்டு. என்ன சார் அந்த sundareshwarar கோயில்ல ஒரு ஸ்பெஷலைஸ்டு அம்சம் அப்படின்னாக்கா, நான் சொன்ன அந்த சிலாக்கல் ரூப தரிசனம், அதாவது பிரதோஷ வழிபாட்டில் நந்தியம்பெருமான் வரக்கூடிய அமைப்பு என்பது அந்த ஆலயத்தில் கல்லில் வடிக்கப்பெற்று அந்த நந்தி, அந்த சிவன், அந்த அமைப்பு, அந்த பிரதோஷ வழிபாட்டில் உற்சவராக இருக்கக்கூடிய அந்த சிவனை நீங்கள் சென்று வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு வந்து அந்த சிவனும் அம்பாளும் அருள்பாலிக்கக்கூடிய அந்த சிலாக்கல் ரூப தரிசனத்தை நீங்கள் சென்று வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தோஷங்கள், உங்களுடைய திருமண பந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எந்த தோஷங்கள் உங்களுடைய கிரக ரீதியாக இருந்தாலும் அது நீங்கக்கூடிய அமைப்பு என்பது கிடைத்து தம்பதிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து கொண்டு மன நிறைவாக சாந்தமுடன் வாழக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எனவே இந்த திரைலோக்கி sundareshwarar சிலாக்கல் தரிசனம் என்பது ஒற்றுமையை ஏற்படுத்தும், மன அமைதியை கொடுக்கும், திருமண பந்தத்தில் நல்ல ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வ ஆசியும் முன்னோர்களின் ஆசியும் அதற்கு கிடைத்து மகிழ்ச்சி பெருவாழ்வு வாழ வேண்டுமாய் நமது ANMEEGA ASTRO TV நேயர் பெருமக்களுக்கும் மற்றும் இந்த வீடியோவை கண்டுகளிக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அந்த பாக்கியம் என்பது கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.